தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமையான இன்று ஜனவரி 27, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 8:35 இரவு வரை திரியதசி, பின்னர் சதுர்தசி, நட்சத்திரம் மூல நட்சத்திரம் 9:02 காலை வரை, பிறகு பூராட நட்சத்திரம். அர்ச்சனம் 1:57 காலை வரை, அதன்பின் வஜ்ரம். கரணம் கரசை 8:50 காலை வரை, பிறகு வனசை 8:35 இரவு வரை, பிறகு பத்திரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், கீழ்நோக்கு நாள் தேய்பிறை, மரண யோகம். இன்று நல்ல நேரம் காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 1:30 மணிலேருந்து 2:30 மணி வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, குளிகை 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, யமகண்டம் 10:30 மணி டு 12 மணி வரை, கரணம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை. சூரிய உதயம் 6:36க்கு, சந்திராஷ்டமம் மிருகசிரிச நட்சத்திரம். இன்றைக்கு ரிஷபத்தில் குரு, கடகத்தில் MITHUNAM த்தில் செவ்வாய், KANNI யில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், KUMBAM த்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. அமிர்த யோகமும் 5:47க்கு மேல் சித்த யோகமும் வருது. இந்த மரண யோகம் முடிந்து நேத்தோடு முடிஞ்சு அமிர்த யோகம் முடிந்து அதன் பிறகு 5:47க்கு அப்புறம் சித்த யோகம். இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு, மாத சிவராத்திரி. திருவள்ளூர் ஸ்ரீ வீரராக பெருமாள் காலை சேஷ வாகனத்திலும் இரவு சந்திர பிரபையிலையும் புறப்பாடு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு முக்கியமான திருத்தலத்தில் மிக சிறந்த புண்ணிய யாத்திரை திருத்தலம் எதுனா ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயில் தான். அந்த திருத்தலம் தான் மிக சிறந்த புண்ணிய யாத்திரையை செய்யக்கூடிய ஒரு நல்ல திருத்தலம். மேஷராசி அன்பர்களே, பொதுவாகவே மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு போற்றி புகழப்படுவீர்கள். நீங்கள் போற்றி புகழக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு பெருமை மிகுந்த நாள். உங்களை யோசிக்காமல் பேசினவங்க எல்லாம் வருத்தப்படுவாங்க.
நிறைய வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாள். உங்களுடைய ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்கிறது. மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு செயல்கள் செய்தாலும் அது வெற்றி பெறுவதற்குரிய புகழக்கூடிய செல்வாக்கு சொல்வாக்கு நிரம்பக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாக இந்த மேஷ ராசிக்காரங்க இருப்பார்கள். இன்றைக்கு பிரதோஷ காலத்தில் மாலை வேளைகளில் சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது, இல்லை மாத சிவராத்திரி விரதம் இருந்து வழிபட்டால் மிகப்பெரிய நல்ல பலன்கள் நற்பேறு ஏற்படும். திங்கட்கிழமையில் வருகின்ற சோமவார பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த விசேஷமான பிரதோஷத்தில் போய் வழிபடுறது முன் ஜென்ம கர்மாவுடைய வினைகள் எல்லாம் தீர்ந்து நல்ல பெரு கிடைக்கும். கடவுளுடைய அருள் எப்போது இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். ரிஷப ராசிக்காரங்க லாபங்கள் அதிகரிக்கக்கூடியதாகவும் மிகப்பெரிய வெற்றி பெறக்கூடியதாகவும் எனக்கு இருக்கும். தொழிலில் அதிகமான முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறையிலுமே உங்களுடைய பெயர் புகழ் அப்படிங்கிறது ஏற்படும். அதிகமான பொருட்செலவு, மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடியதாக அனைத்து விஷயங்கள்லையும் உங்களுடைய தடம் பதிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்றைக்கி மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு ரிஷபத்தில் இருந்தாலும் சரி, மிதுன ராசியுடைய மிருகசீரிஷமாக இருந்தாலும் சரி, சந்திராஷ்டமனால புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம். அன்றாட பணிகளை செய்து வருவது நல்லது. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க அமைதியாக, பொறுமையாக, எச்சரிக்கையாக, நிதானமாக இருக்கிறது அவசியம். ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து இப்போது ஒவ்வொன்றா விடுவிடுத்து வரக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறதெல்லாம் இயற்கையாகவே ஏற்படும். இன்றைக்கி நிறைய பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறைகளுமே வெற்றி பெறக்கூடியதாக கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்னைக்கு பிரதோஷ வழிபாடும் சிவராத்திரி வழிபாடும் சிவனை நம்பி வேண்டி வரவர்களுக்கு நல்ல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து இன்னைக்கு திங்கட்கிழமை விசேஷ நாள் உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை நான் வாழ்த்துகின்றேன். நன்றி.
கடகராசிக்காரங்க ஆர்வம் மிகுதியான நாள். இன்ட்ரெஸ்டோடு உங்களுடைய ஒர்க் பார்ப்பீங்க. நிறைய மாற்றங்கள், வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான நாள் அப்படி சொல்லலாம். ஆர்வம் அதிகரிக்கிறதுனால என்ன, விளையாட்டுத்துறையில் ஆர்வம், படிக்கிற மாணவர்கள் கல்வியில் ஆர்வம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படும். கடகராசிக்காரங்களுக்கு முன்னேறுவதற்கான தடைக்கற்கள் எல்லாம் இப்போது உடைந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. கடகராசிக்காரங்க இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினீங்க அப்படின்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் அப்படிங்கிறது ஏற்படும். உத்தியோகத்தில், தொழிலில் ஏற்றங்களை பார்ப்பீர்கள். சில பேருக்கு இடமாற்றம், ஊர் வெளிநாடு செல்லக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பிரதோஷ வழிபாடு திங்கக்கிழமையில பண்ண, சந்திர வழிபாடு பண்ணுறது ஏற்படும். சந்திர பகவானை நீங்கள் வழிபட்டு வர மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் கொடுக்க காத்திருக்குன்னு சொல்லலாம். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரங்க இன்பம் அதிகரிக்கக்கூடிய நாள். சந்தோஷம், நிம்மதி, பெருமூச்சு விடுவீர்கள். அது மாதிரி நிறைய விஷயம் குடும்பத்துடன் வெளியே சென்று நல்ல பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக ஒரு சில விஷயங்களை நீங்கள் பண்ணுவீங்க. அதாவது தான தர்மங்களை பண்ணுவீங்க, அன்னதானங்களை பண்ணுவீங்க. நிறைய பேருடைய ஏற்றமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் செயல்படுத்துவீர்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். யோசிக்காமல் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போது யோசித்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்மராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக பிரதோஷ வழிபாடு சிவாலயங்களுக்கு சென்று உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு சாத்தியமாகும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க நட்பு வட்டாரங்கள் பிரியக்கூடிய நாள். பழைய நட்பு ஒருத்தவங்களை பார்த்து சந்தோஷம் அடைவீர்கள். புதிய நட்புன்னு வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நட்பினால் நிறைய சந்தோஷமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். கல்வித்துறையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி பெறக்கூடியதாக, தொழில்துறையில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை சந்திக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். நட்பு வட்டாரங்கள் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும், ஏற்றத்தை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு வந்த ஒரு சில நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்றங்களை கொடுக்கக்கூடியதாக கண்டிப்பாக இருக்கும்.
ஒரு சில விஷயங்களை முடிந்தால் முயன்றால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எடுத்துக்காட்டாக விளங்குவீங்க. அந்த மாதிரி முயற்சி, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை நீங்கள் பெறக்கூடியதாக இன்றைக்கி இருக்கும். அந்த விடாமுயற்சி தான் இன்றைக்கி வெற்றியை கொடுத்துருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக சிவபெருமானை வழிபடுறது, பிரதோஷ வேலைகளை உங்களால் பிடிச்ச அபிஷேக பொருளை 1 5 7 9ன்ற கணக்கில் பால், தயிர், தேன் அப்படிங்கிற அபிஷேக பொருளை தானமாக கொடுத்துட்டு வருவது நல்லது. கடவுளுடைய அருள் எப்போது இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. THULAM ராசிக்காரங்க மனநலம், உடல் நலம் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை நோக்கி நீங்கள் சென்று கொண்டிருக்கும் போது அது உங்களுக்கு சில இடத்துல சில தேக்க நிலைகள் அப்படிங்கிறது இருக்கும். சில ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இருக்கும். சந்தோஷத்தில் திளைப்பீர்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். தொழிலில் ஏற்ற பலன்களை எடுத்து தரும், மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரக்கூடிய ஒரு நல்ல நாள், மகிழ்ச்சியான நாள் அப்படின்னு சொல்லலாம். THULAM ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பிரதோஷ காலங்களுக்கு சென்று உங்களால் முடிஞ்ச அலங்கார பொருட்கள், பூவு, சந்தனம், மஞ்சள், குங்குமம் அந்த மாதிரி கொடுத்து அந்த மணியெல்லாம் கட்டுவாங்க இல்லையா நந்திகேஸ்வரருக்கு, அதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா விரைவில் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும், வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. VIRUCHIGAM ராசிக்காரங்க இன்னைக்கு பகை உண்டாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொல்கிற சொல், செய்கிற செயல் மற்றவருக்கு பாதகமாக இருக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. VIRUCHIGAM ராசிக்காரர்களுக்கு வெற்றி பெறுவதற்கு இன்னைக்கு கொஞ்சம் தங்கு தடைகள் அப்படிங்கிறது ஏற்படும். முயற்சிகள் யாவும் வீணாக போகும். வீணாக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும். வீண் அலைச்சல் இருக்கும். பிரச்சனையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். பகைச்சிப்பீங்க. அதனால் இன்றைக்கி நிதானமாக, கவனமாக, எச்சரிக்கையாக இருக்கிறது அப்படிங்கிறது அவசியம். மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. இருந்தாலும் சில விஷயங்களில் கவனமும் எச்சரிக்கையும் இருந்தால் நல்லது. VIRUCHIGAM ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பிரதோஷ வழிபாடு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். பிற தோஷத்தை நீக்கி சந்தோஷத்தை உருவாக்குவதற்கு பிரதோஷ வழிபாடு, தயிர், பால், தேன் அப்படின்னு உங்களால் முடிஞ்ச 3 5 7 9 கணக்கில் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. DHANUSU ராசிக்காரங்க ஆக்கம் அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான பணியில் மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும்.
எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் உங்களுடைய தனித்திறமை அப்படிங்கிறது, தனித்திறமை ரொம்ப மேலோங்கும். ரொம்ப பெரிய விஷயமா அது பார்க்கப்படும். சந்தோஷமாவீர்கள். நிறைய பேர் உங்களை பாராட்டுவாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு நல்ல பிராப்தமான நாள். ஏகப்பட்ட விஷயத்துலேருந்து வெளியே வருவீங்க. சங்கடங்கள்லாம் தீர்ந்து மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடு பண்ணுறது ரொம்ப ஏற்றத்தை தரும். அதே இன்றைக்கி பிரதோஷ வழிபாடு, மாலை வேளைகளில் சிவாலயங்களுக்கு சென்று அந்த விஷயங்களெல்லாம் தலையிட்டு நீங்கள் அலங்கார பொருளை கொடுக்கறது, அதே மாதிரி அபிஷேக பொருளை, அபிஷேக பிரியர் இல்லையா, அபிஷேக பொருளை கொடுக்கறது நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசிக்காரங்க உங்கள் மீது நிறைய பேர் பரிவு காட்டுவாங்க. ஏன்னா அப்படி ஒரு விஷயம், சில விஷயங்கள்லாம் நீங்கள் தவறு செய்துட்டு உங்களே தன்னிலை மறந்து தவறு செய்துட்டீங்கன்னா அப்படின்னா அது ஒரு தாக்கத்தை உருவாக்கி விட்டுரும். அதனால் கவனமாக இருங்க மகர ராசிக்காரங்க. ஏழரை சனி முடியும் போது யோக திசையாக நடந்துச்சுன்னா ரொம்ப நல்ல பலனாக கொடுத்துரும். இருந்தாலும் சில விஷயங்களை நீங்கள் இன்னும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் விட்டுட்டு போகிறார் இல்லையா, ஒருவேளை அவயோக திசையாக இருக்கும்போது பிரச்சனையை ஏற்படுத்தி விட்டு போயிடுவார். அப்போ நம்ம எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏற்றங்கள் இருக்கோ அதே அளவுக்கு இறக்கங்களும் இருக்கும். அப் அண்ட் டவுன்ஸு நிறைய மகர ராசிக்காரங்க டவுன் ஸ்டேஸ் தான் நிறைய பார்த்துட்டு வந்திருக்கீங்க. அதுக்காக மாறக்கூடிய காலகட்டமாக வந்தாலும் உங்களுக்கு பரிவு காட்டக்கூடிய நிறைய மனிதர்களும் உங்களோட சேர்வார்கள். அதுவே உங்களுக்கு வெற்றி அப்படின்றது நிச்சயமாகும். இப்போ அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க, அருள் கிடைக்க சிவபெருமானை இன்னைக்கு வழிபடுறது, மாலை வேளைகளில் பிரதோஷ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்தமம். சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரதோஷத்தை நீங்கள் வழிபட்டால் முற்பிறவியில் செய்த பாவங்கள் எல்லாம் கழிந்து சனி பகவானின் தாக்கத்திலிருந்து வெளிவருவீர்கள். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க உயர்வான நிலைக்கு அடைவீர்கள். உயர்வு அப்படிங்கிறது உங்களை பார்த்து தான் இன்னைக்கு தெரிஞ்சுக்கும். நிறைய பெரிய வெற்றிகளை ரொம்ப அசால்ட்டாக பண்ணுவீங்க. அதிகமான ஒரு ஈடுபாடு உங்கள் தொழிலில் அதிகரிக்கும். பிரச்சனைகள் எல்லாம் குறையும். வீரியமான செயல்களில் ஈடுபட்டு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள்.
மதிநுட்பமான நாள். கும்பராசிக்காரங்களுக்கு வெற்றி பெறுவதற்கு சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டு பின் மறையும். பிரதோஷ வழிபாடு பண்ணுறது இன்றைக்கி மேன்மையை அதிக அளவில் கொடுக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. மீனராசிக்காரங்க பரிசு வெகுமதிகள் அப்படிங்கிற கொடுக்கக்கூடிய நல்ல நாள். மாற்றங்களை ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய நாள். உங்களை கண்டு எல்லாமே புகழ்வார்கள். அந்த அளவுக்கு பிரச்சனைகள்லேருந்து வெளிப்படுவீர்கள். மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறைகளிலுமே உங்களுடைய திறமையானது வெளிப்படும், பளிச்சிடும். அரசியல்வாதிகளுக்கு நல்ல செல்வாக்கு நிலை ஏற்படும். மாணவர்களாக இருப்பின் பரிசு அள்ளுவீர்கள். ஏகப்பட்ட சோதனைகளிலிருந்து சாதனை புரிவீர்கள். உயர்வான நாள். சங்கடங்களை தீர்ந்து தோஷங்களை நீக்கி ஏழரை சனியின் தாக்கத்தை நீக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று என் பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.